சிறுநீரக புற்றுநோய் வந்தால் ஆரம்ப அறிகுறிகள் இப்படித்தான் காட்டுமா? சிறுநீரக புற்றுநோய் வந்தது அப்படின்னா ஆரம்ப கால அறிகுறிகள் சிலது நம்ம உடம்பு வந்து வெளிப்படுத்தும். அது எப்படியான அறிகுறிகள் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சிறுநீரக புற்றுநோயால் பாதிக்கப்படுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா சிறுநீரக செல்லான கார்சினோமா தாங்க. இந்த நோயை நீங்கள் ஆரம்பத்திலே கண்டுபிடிச்சா அதுக்கான ட்ரீட்மெண்ட் கொடுத்து அதிலிருந்து ஒரு நிவாரணத்தை பெறலாம். இந்த சிறுநீரக புற்றுநோயுடைய முதல் அறிகுறி அப்படின்றது எல்லாருக்குமே வராது. சில பேருக்கு கட்டி வந்து பெருசாக வளர்ந்ததுக்கு அப்புறமா தான் இந்த நோய்க்கான அறிகுறிகள் இருக்கும். அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிறுநீரில் ரத்தம், வயிற்றின் ஓரத்தில் கட்டி, பசியின்மை, தொடர்ந்து ஒரு பக்கத்தில் மட்டும் இடைவிடாத வலி, காரணமின்றி உடல் எடை குறைதல், காரணமின்றி காய்ச்சல் வந்தாலும் உடனே குணமாகாமல் வாரக்கணக்கில் நீடிக்கும், சோர்வு, உங்கள் கணுக்கால் மற்றும் முழங்காலில் வீக்கம். சிறுநீரக புற்றுநோய் மற்ற பகுதிகளுக்கு பரவினால் இது போன்ற அறிகுறிகளை வெளிப்படுத்தலாம். மூச்சு திணறல், இருமலில் இரத்தம், எலும்புகளில் வலி. இந்த அறிகுறிகள் எல்லாருக்குமே ஒரே மாதிரி இருக்காது. கொஞ்சம் உடம்பு பருமனாக இருக்கிறவங்களுக்குமே இந்த சிறுநீரக புற்றுநோய் வரக்கூடிய ஆபத்து அதிகமாகவே இருக்குது. அதனால நல்ல ஆரோக்கியமான டயட், சீரான உடற்பயிற்சி இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா வெயிட் வந்து அதிகரிக்காமல் பார்த்துக்கிறது மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த உடம்பு ஆரோக்கியத்தையும் மேம்படுத்திக்கிறது அப்படின்றது ரொம்ப அவசியம்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.